எப்படி இருக்குது பாருங்கள். இருந்து பார்த்தோன்னா குளிச்சுட்டு இருக்கிறோம். சூப்பராக இருக்குது. ஜில்னஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாக ஓட தண்ணின்றதுனால அது மாதிரி இருக்குதான்னு சொல்லிட்டு தெரியல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து இப்பவும் இருக்குது இந்த ஊரில். லாலாப்பேட்டை கிராமம் இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது சொல்லிட்டு பாருங்கள். வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை லாலாப்பேட்டையில் வந்து பார்த்தோன்னா வந்து இந்த ஓடை வந்து இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது சொல்லிட்டு பாருங்கள் எப்படி பாருங்க. வேலூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க, ராணிப்பேட்டையில் இருக்கிறவங்க தயவுசெய்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. உண்மையாக வந்து பார்த்தோன்னா வந்து சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லுங்கள். பழைய நினைவுகள் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓடையில் ஆறில் குளிச்ச ஃபீல் இருக்கும். அங்கெல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள்.